வணக்கம். இன்றைக்கு நான் சாம்பார் செய்ய போகிறேன். அதுக்கு என்னென்ன மரக்கறிகள் எடுத்து வச்சிருக்கிறேன்னு பார்ப்போம் வாங்கோ. வெங்காயம், பச்சை மிளகாய் வெட்டி வச்சிருக்கிறேன். அதோட பட்டாணி, கத்தரிக்காய், கேரட், உருளைக்கிழங்கு, பைத்தங்காய், பூசணிக்காய், தக்காளி பழம், அதோட பருப்பும் எடுத்து வச்சிருக்கிறேன். வாங்கோ இது எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். முதல்ல பருப்பை கழுவி இப்போ நான் அவிய விட போகிறேன். நான் பருப்பை அவிய வச்சுட்டு மற்ற அடுப்பில் ஒரு சட்டி வச்சு கொஞ்சம் சன்ஃப்ளவர் ஆயில் சேர்க்கிறேன். ஏனெண்டா இந்த மரக்கறிகளை வதக்கி எடுக்க போகிறேன். இப்போ எண்ணெய் சூடான பிறகு கொஞ்சம் கடுகு சேர்க்க போகிறேன். அதோட பெருஞ்சீரகம், கொஞ்சமாக வெந்தயம் சேர்க்கிறேன். இனிமேல் ரொம்ப கருவேப்பிலை சேர்ப்பேன். வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்க்க போகிறேன். இந்த வெங்காயம் வதங்கி கொண்டு வர நம்ம பூசணிக்காயை சேர்ப்போம். இந்த நுடியை மேலாலே அப்படி அள்ளி எடுத்து விடுவோம் இருக்கா. அடுத்ததா இந்த பைத்தங்காயை சேர்ப்போம். அதோட உருளைக்கிழங்கையும் சேர்ப்போம். அடுத்ததா கேரட் சேர்ப்போம். முதல்ல நிண்டவியக்கூடிய மரக்கறிகளை சேர்த்து வதங்க விட்டுட்டு தான் சேர்ந்து மற்ற தக்காளி பழம், பட்டாணி அதுகளை சேர்க்க வேணும். இனிமே இந்த கத்தரிக்காயை சேர்ப்போம். இதுக்கு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து கொஞ்ச நேரம் வதங்க விடுவோம். இனிமே இந்த பட்டாணியையும் தக்காளியையும் வதங்க விடுவோம். அவியிற பருப்புக்குள்ள நான் இந்த வதக்கின மரக்கறிகளை சேர்க்க போறேன். இப்போ சேர்த்துட்டு இதுக்களவான தண்ணியை விடுவோம். அவியறதுக்களவான தண்ணி. இனிமே இதுக்கு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்ப்போம். கொஞ்சமாக தனி மிளகாய் தூள் சேர்ப்போம். அதோட கொஞ்சமாக எங்கட கறித்தூள் சேர்ப்போம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுவோம். இதுக்கு தூள் கணக்க போட தேவையில்லை, கொஞ்சம் சேர்த்தாலே காணும். இது நல்லா இனிமே அவியட்டும். அவிஞ்சா பிறகு உப்பு சேர்க்க போகிறேன். மரக்கறியில் அவிஞ்சா பிறகு மரக்கறி கொஞ்சம் அவிஞ்சு கொண்டு வர இடித்து வச்சிருந்த உள்ளி மிளகாய் இப்போ நான் சேர்க்க போகிறேன். உள்ளி மிளகாய் சேர்த்துட்டு இதுக்களவான உப்பு இனிமே சேர்க்க போகிறேன். ஒரு அரைப்பதம் மரக்கறி அவிஞ்சு கொண்டு வந்துட்டுது. இன்னும் கொஞ்சம் நேரம் அவிய இருக்குது, அவியட்டும். இந்த பூசணிக்காய் உருளைக்கிழங்கு எல்லாம் நல்லா அவிஞ்சு கொண்டு வந்துட்டுது. நான் இனிமேல் கொஞ்சமாக தேங்காய் பால் சேர்க்க போகிறேன். இதே நல்லா திக்காக இருக்குது மரக்கறி பருப்பு எல்லாம் சேர்ந்து அவிஞ்ச நாடி டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் தேங்காய் பால் சேர்க்கிறேன். அதோட கரைச்சி வச்சிருக்கிற பழப்புளியை சேர்க்க போகிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம உப்பு புளி காணுமோன்னு பார்ப்போம். எல்லாம் நல்ல அளவு. இன்னும் கொஞ்ச நேரம் இது கொதிக்கட்டும். கொதிச்ச அப்புறம் பார்ப்போம். இப்போ மரக்கறி எல்லாம் நல்லா அவிஞ்சு சாம்பார் ரெடி ஆயிட்டுது. நான் இதை இறக்கி எடுக்க போகிறேன். கொஞ்சம் கடைசியாக கருவேப்பிலை சேர்த்துட்டு அடுப்பை நிப்பாட்ட போகிறேன். இந்த சாம்பாரை நான் இருந்த மரக்கறிகளை வச்சு செய்து எடுத்துட்டேன். இது வந்து வெள்ளை சோறோடு சாப்பிட இன்னும் நல்லா இருக்கும். நான் இன்றைக்கு தோசைக்கு தான் இந்த சாம்பார் செய்து எடுத்தேன் நான். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலுக்கு ஆதரவை தாங்கோ. நன்றி.